இந்த வீட்டில் இருக்கக்கூடிய டீ, பால், காஃபி, முட்டை எல்லாத்தையுமே இப்பயே ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்க. நீங்க பண்ண தவறுக்காக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஒரு தாறுமாறான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கவர் கப்பிள்ஸ், நம்ம கவர் கப்பிள்ஸை பத்தி பேசினா வந்து சில ஜாம்பிகளுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. அது நம்ம கூடயே டிராவல் பண்ண ஜாம்பிகளுக்கும் கோவம் வருது. இது வந்து பிக் பாஸ் மேல என்ன கோவப்பட போறாங்க அப்படின்றது தெரியல. அவங்க என்ன பண்ணாங்க? மைக்க மாத்திட்டு பேச தானே செஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? கெட்ட வார்த்தையில் திட்டு தானே செஞ்சாங்க. அவர் என்ன சொன்னாரு? ஜட்டின்னு ஒரு வார்த்தை யூஸ் தானே பண்ணாரு. இவங்க என்ன பண்ணாங்க? தடவை தானே செஞ்சாங்க அப்படின்னு இவங்க என்ன கேவலமான ஆட்டம் உள்ள விளையாண்டாலும் காசை வாங்கிட்டு வெளியே பிஆர் பண்றன்ற வேலையில வந்து பாத்தீங்கன்னா கருமம் பிடிச்ச வேலைகளை பண்றதுக்கு ஆயிரக்கணக்கான ஆட்கள் இருக்கும்போது இவங்களை என்ன பண்ண முடியும்? பிக் பாஸ் சொல்ற விஷயங்களை எதையுமே கேட்கக்கூடாது அப்படின்ற முடிவோட உள்ள இருக்க ஆட்களை வார இறுதியில கேள்வி கேட்கறதுக்கு அந்த ஆளுக்கும் நாதி கிடையாது, அவருக்கு அதுக்கான தைரியமும் கிடையாது, துப்பும் கிடையாது. சோ பிக் பாஸ் என்ன பண்ணுவார்? ஹெல்ப்லெஸ்ஸா இனிமே உள்ள ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா உடனே உடனே அதுக்கான விளைவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காரு போல் இருக்கு. பிக் பாஸ் அது மயிராவது, நாங்க அப்படி தாண்டா வந்து மைக்கை கழட்டிட்டு பேசுவோம், நீங்க முடிஞ்சதை பாருங்கடா, நாங்க எங்களுக்குள்ள பர்சனல் ஆதியம் 1000 விஷயம் இருக்கும்டா, நாங்க பேசுறது வெளியே கேட்டுச்சு அப்படின்னா எங்களுடைய மான மரியாதை என்ன ஆகுது? அது இருந்தாதான் அது வேற விஷயம். பட் இருந்தாலும் நாங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்க இந்த வந்து ஒரு போலியான ஒரு மான மரியாதை இருக்குல்ல, அதெல்லாம் போயிடும் அப்படின்றக்காக மைக்கை மாத்திட்டு தேவையில்லாத கன்றாவி முடிச்ச விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்க போல் இருக்கு. அது பிக் பாஸ் வந்து கையும் களவுமா பிடிக்கிறாரு. நேத்து நைட்டு பேசுனது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் லைவ்ல நீங்க காதுக்குள்ள சில விஷயங்கள் பேசியிருக்கீங்க, அதனால இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பால், காஃபி, டீ, முட்டை இது எல்லாத்தையுமே இப்பயே ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்த வீட்டோட கேப்டனான அமித்துக்கு வந்து பண்ணப்படுது. சரி, ஒரு புறத்துல இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையாக இருந்தாலும் இன்னொரு புறத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பண்ண தவறுகள் அப்படின்றதுனால இந்த தவறுகளை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இவங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுனால எல்லாரும் இப்ப அவங்கள டார்கெட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கண்டென்ட்டுக்கு ஸ்கோப் கிடைக்கும். எல்லாரும் இந்த டார்கெட்டிங் அப்படின்றத வந்து ஒரு லெவலுக்கு மேல பண்ணாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே சோறு தானடா, சோத்துக்காக வாடா நீங்க வந்து இவங்களை இப்படி டார்கெட் பண்றீங்க, அன்வான்டா டார்கெட் பண்றீங்க அப்படின்னு வெளியே இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் வந்து கதற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க பண்ண தவறோ, இவங்க பண்ண செயலோ, இந்த செயலுக்காக கொடுக்கப்பட்டிருக்க தண்டனையோ, இவங்க பண்ண தவறுக்காக மத்தவங்க அனுபவிக்கிறாங்கன்ற தாட் ப்ராசஸ்க்குள்ள வரமாட்டாங்க. உடனே எங்க போயிருவாங்கன்னா, சோத்துக்காடா உள்ள வந்தீங்க, அதான் காசு இருக்குல்லடா, வெளியே வந்து சாப்பிடலாம்லடா, ஏன்டா சோத்துக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு ஜாம்பிஸ் வந்து கதற ஆரம்பிப்பாங்க. நீங்க வேணா பாத்துட்டே இருங்க. ஸோ நீ வந்து பாரு வந்து ஒரு சென்டிமெண்டான ஒரு கேம் ஆடுவாங்க. சாரிடா நான் தெரியாம பண்ண, ஐயோ காமு சாரிடா, சாரி விக்கல்ஸ் விக்ரம், சாரி கனிகா, நாங்க தெரிஞ்சு பண்ணல, நாங்க தெரியாம பண்ணோம் அப்படின்னு ஒரு தேவையில்லாத ஒரு கரிசனம் சிம்பதி கேம் ஒன்றும் ஆடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுல விழுந்துடாதீங்க மக்களே. 100%, 200%, 300% இவங்க ஆடுறது கேவலமான கேமு, இவங்க ரெண்டு ஒரு கேவலமான கண்டஸ்டன்ஸ், இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சே தான் அதை பண்றாங்க, தெரியாம பண்ணல. அந்த அளவுக்கு வந்து இங்கீதம் இல்லாத ஆட்கள் இல்ல. திருப்பி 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 நான் சொல்றேன், வெளியே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆட்கள் எல்லாம் புத்தி இல்லாதவர்கள், புத்தி இல்லாதவர்கள், புத்தி இல்லாதவர்கள்.